வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன்ஸ் முப்பத்தி ஏழாவது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளுக்கு ஒப்பாயிருக்கிறீர்கள். அவைகள் புறம்பே அலங்காரமாய் காணப்படும், உள்ளேயே மரித்தவர்களின் எலும்புகளினால் சகல அசுத்தத்தினால் நிறைந்திருக்கும் என்று சொல்லி இந்த வசனம் காண்பித்து கொடுக்கிறது. இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து வேத பாரகரையும் பரிசேயரையும் பார்த்து இந்த அதிகாரம் முழுமையும் அவர்களை பார்த்து சில காரியங்களை குறிப்பிட்டு போதிக்கிறார். மிக முக்கியமான ஒரு போதனை என்னவென்று சொன்னால், அவர்கள் எங்கு அமர்ந்திருக்கிறார்கள் என்றால் மோசேயினுடைய ஆசனம். அப்படிப்பட்ட தலைவனுடைய ஆசனத்தில் தலைவன் அமரக்கூடிய பிரதான ஆசாரியனுடைய அந்த சீட்ல இந்த வேத பாரகரும் பரிசேயரும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு எச்சரிப்பின் சத்தமாக மிக முக்கியமான காரியத்தை இந்த அதிகாரத்தில் போதிக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற முப்பத்தி ஏழாவது கல் என்னவென்று சொன்னால் வெள்ளையடிக்கப்பட்ட கல். இந்த இடத்துல எந்தெந்த காரியங்களை யாருக்கு அடையாளமாக குறிப்பிடுகிறது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, மாயக்காரராகி என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு பட்டத்தை கொடுக்கிறார். மிகப்பெரிய தலைவர்களாக அவர்களுடைய பதவியோ அவர்களுடைய பொறுப்புகளோ மிகப்பெரிய ஒரு பதவி, மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வோடு அவங்க செயல்பட வேண்டிய ஒரு காரியம். ஆனால் இவர்களை என்னவென்று குறிப்பிடுகிறார்? மாயக்காரர்கள், ஹிப்போக்ரேட் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? The false appearance, வெளி தோற்றம், பொய்யான வெளி தோற்றத்தை குறிக்கிறது. ஆக்ட் இன் கான்ட்ரடிக்ஷன், இது ஒரு ஒரு மாறுதலான, அவங்க சொல்றதுக்கும் செய்யறதுக்கும் அவங்க நம்ம ஒருத்தரை நம்புறதும், நம்ம இவங்க நல்லவங்கன்னு நம்புற அப்படிப்பட்ட நம்பிக்கைக்கு பாத்திரத்துக்கு அவங்க கான்ட்ரடிக்டா மாறுதலா தவறாக வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க. ரொம்ப தெளிவா சொல்லணும்னா பிளே ஆக்டிங், ஒரு நடிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, நடித்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்கிறதா மாய்மாலக்காரர்கள் அல்லது மாயக்காரர்கள் என்று குறிப்பிடு. யாரை குறிப்பிடுகிறார்? வேத பாரகரும் பரிசேயரும். அவர்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை என்று சொல்றார். ஸோ இந்த கல்லறை எதற்கு ஒப்பிடப்படுகிறது என்று சொன்னால், கல்லறைக்குள்ள இருக்கிறவர்கள் இரண்டு விதமான காரியத்தை கொண்டு, ஒன்று வந்து பாசிட்டிவ், இன்னொன்று நெகட்டிவ். இந்த பாசிட்டிவ்ல கல்லறையில மரித்தவர்கள் ஒன்று பரலோகம் போகக்கூடியவர்கள், இந்த நெகட்டிவ் ஆப்போசிட் சைடில் இருக்கிறது நரகத்துக்குரியவர்கள். ஸோ இந்த கல்லறையில இங்கே முதலாவது சொல்லப்பட்ட வார்த்தை கல்லறைக்கு முன்பாக வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறை. அப்படின்னா ஒயிட் வாஷ்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முழுமையா கரப்டடான ஒரு விஷயம். இந்த வெள்ளையடிக்கப்பட்டது எதை குறிக்கிறது? ஈவிலான காரியம், இம்மோரலான காரியம். அவங்களுடைய உள்ளம் அசுத்தத்தினால பாவத்தினால் நிறைந்திருக்கிறது. நிச்சயமாக இது நரகத்துக்கு நேராக நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கையை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் வெளிப்புறத்தை வெள்ளையடிக்கப்பட்ட நல்ல ஒயிட் வாஷ் பண்ணி அது அது பழசாக பழசாக நம்ம ஒயிட் வாஷ் பண்ணி நம்ம புதுசாவே நம்மளை காண்பித்துக் கொள்வது. ஆனால் உள்ளுக்குள்ள மரித்த ஒரு வாழ்க்கை, எல்லாவற்றையும் அழிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கு. என்னென்ன காரியங்களை இந்த வேத பாரகரும் பரிசேயரும் இந்த இடத்துல இப்படிப்பட்ட வெள்ளையடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை ஆண்டவர் லிஸ்ட் போட்டு காண்பிக்கிறார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் மற்றவர்களுக்கு முன்பாக நல்லவர்கள் போல, இல்லது மற்றவர்களுடைய காரிய கண்களுக்கு முன்பாக நாம் ஒரு நல்ல ஒரு பிக்சரை ப்ரொஜெக்ட் பண்ணி வாழ்ந்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் உள்ளார்ந்த மனிதன், உள்ளார்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருப்பது என்பதை அனலைஸ் பண்ணி கொள்ள வேண்டும். இவங்க லிஸ்ட் பண்ணுகிற முதலாவது காரியம், இந்த வேத பாரகரும் பரிசேயரும் எப்படிப்பட்ட மாயமான வாழ்க்கை வாழுகிறாங்கன்னா, முதலாவது தன்னுடைய வேலையை மற்றவர்கள்ட்ட கொடுத்துட்டு அவங்க மேல சுமைகளை சுமத்தி அவங்க ஒன்லி கமாண்ட் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, பார்டேக்கரா இருக்க மாட்டாங்க, ஓன் பண்ணுவாங்க. அவங்க ஒரு முதலாளி போல நீ இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லி கமாண்டிங் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்படிப்பட்டதை மாயமாலம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது காரியம், ஆக்டிங் ஃபார் அதர்ஸ், மற்றவர்கள் பார்வைக்கு வேலை செய்வது போல் நடிப்பது. வேலை அவங்க யாராவது ஒரு முக்கியமான ஒருத்தவங்க வருவாங்கன்னா அந்த டைம் மட்டும்தான் தங்களுடைய பணிகள் ரொம்ப ஆக்டிவாக வேலை செய்வாங்க, மற்ற டைம் ஓரமாக ஒதுங்கி நிற்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட எந்த இடத்துல எப்படி காய் நகர்த்தணும், எந்த இடத்துல செஞ்சால் நம்மளை இது பண்ணுவாங்க சொல்லி மற்றவங்களை எல்லா பணிகளையும் வேலை வாங்கிட்டு கடைசி அவுட்புட்டை மாத்திரம் அவங்க செயல்படுவாங்க. ஸோ அப்படி தாங்க மற்றவங்களுக்கு முன்பாக ஆக்ட் பண்ணக்கூடிய, மற்றவங்களை ப்ளீஸ் பண்ணக்கூடிய பீப்புள் ப்ளீசர் ஆல்சோ இந்த மாயமாலக்காரர்கள் தான். சீஃப் சீட் விரும்புவாங்க, முதன்மையான ஆசனம், நல்ல சீட்டில் உட்காரணும், நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷனோட ஒரு பயங்கரமான ஈகோ அவங்களுக்குள்ள இருக்கும். மெயினாக ரொம்ப ஹானர் எதிர்பார்ப்பாங்க, மற்றவங்க புகழணும், மற்றவங்க நம்மளை பற்றி பேசணும், மற்றவங்க செய்யறதுக்காகவே. வசனம் சொல்லுது, சந்தை வெளிகளில் வந்தனம், எல்லாரும் ஆ வணக்கம், பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கையெடுத்து கும்பிடணும்னு சொல்லி ஒரு பப்ளிக் ரெஸ்பெக்டை அதிகமாக விரும்பக்கூடியவர்கள் இந்த மாய்மாலக்காரர்கள். இன்னும் ஒரு காரியம் முக்கியமாக சொல்லுது, ஷட் அப் அதர் டோஸ். அப்படிப்பட்ட மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய, மற்றவங்களை டீவியேட் பண்ணி அவங்களுடைய காரியத்திற்கு நேராக நடத்தக்கூடியவங்களை ஆண்டவர் மாயமாலக்காரர்கள் தான். அடுத்த காரியம், பார்வைக்கு நீண்ட ஜெபம் பண்ணக்கூடாது, லாங் ப்ரேயர், ரிப்பீட்டடான வேர்ட்ஸ், திரும்ப திரும்ப ஒரு வளர்ச்சியே இல்லாத ஒரு காரியம், not connected to God, தேவனுடைய இதில் ப்ரெசன்ஸே இல்லாமல் அந்த காரியத்தை திரும்ப திரும்ப சொல்லி எதையோ செஞ்சு ஒரு பெரிய நீண்ட ஜெபம் பண்ணி பயங்கரமான ஸ்பிரிச்சுவல் போல தங்களை காண்பித்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை. அதுக்கப்புறம் திரும்ப சத்தியத்தை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகிறார். வானத்தின் பேரில், பூமியின் பேரில், ஒவ்வொரு காரியத்திலும் எந்தெந்த காரியம் இருக்கோ அது எதன் மீது சத்தியம் போடுறோன்னு கூட தெரியாம எல்லாத்தின் பேரில் சத்தியம் போடுறது. Because என்னன்னு சொன்னா தன்னை நிரூபிப்பதற்காக, தன்னை ப்ரூவ் பண்றதுக்கு, சமாளிஃபிகேஷன்ல அதை எப்படியாவது சமாளித்து தம் நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்றதுக்கு என்ன வேணா செய்வாங்க, எதை வேணா விட்டு கொடுப்பாங்க, எதை வேணா காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் அந்த சத்தியம் பண்ணக்கூடியவர்கள் செய்கிறது. இவர்களையும் மாயக்காரர் என்று சொல்லுகிறார். அடுத்து ஆஃபரிங். இவங்களுடைய லைஃப்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கரமாக பேசுவாங்க, ஊழியத்தை அப்படி பண்ணி இப்படி பண்ண சொல்லி தன்னுடைய வாழ்க்கையிலேருந்து ஒன்றையும் கொடுக்க மாட்டாங்க. அதிகமாக கொடுக்க மனதில்லாத நிறைய ஊழியக்காரர்கள் இப்படிப்பட்ட மாயக்காரர்களுடைய வலையில இருக்கிறாங்க. மிக முக்கியமாக நிறைய பேசுவாங்க, இப்படி செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி, ஆனால் தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபா கூட கொடுக்கறதுக்கு மனசு வராது. இப்படிப்பட்டவர்களை தேவன் மாயக்காரர் என்று சொல்லுகிறார். ஃபுல் ஆஃப் எக்ஸார்டேஷன், கொள்ளையடிக்க வேண்டும் சொல்லி, செல்ஃபா தன்னை சேர்த்து கொள்ள வேண்டும், தனக்கு ஆதாயம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியா இருப்பாங்க. தனக்கு ரோல் கொடுக்கிற இடத்துல தனக்கு எந்த ஆதாயம் கிடைக்குதோ, தன் எந்த இடத்துல நம்மளை உயர்த்துகிறார்களோ அப்படி பார்த்து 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 செஞ்சு கொள்ளையடித்து புகழ்களை இதையும் சேர்த்து வைக்கிற ஒரு மனிதர்களை மாயக்காரர் என்று சொல்லுகிறார். கடைசியா அவர் சொல்லி முடிக்கிறது, அவுட் சைடு ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருக்கு, ஆனா அவங்களுடைய உள்ளமோ ரொம்ப என்ன சொல்றது, மரித்தவர்களின் எலும்புகளினால் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட அசுத்தத்தினால் நிறைந்திருக்கிறது அவங்களுடைய உள்ளம் என்று சொல்லுகிறார். இப்படி பாவ வாழ்க்கையை உள்ளக்குள்ள வைத்து வெளியில ஒரு வாழ்க்கை, இப்படி ஒரு மாஸ்க் போட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை மாயக்காரர் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சில காரியங்கள் இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற என்னிடத்திலும் உங்களிடத்திலும் இருக்கும் என்று சொன்னால், இதை சரி செய்வதற்கு இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைக்குள்ள ஒரு ஜீவனை கொடுப்பதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். லாஸ்ட் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், எருசலேமே எருசலேமேன்னு சொல்லி நம்மளை பார்த்து சொல்றார். எருசலேம் அவருடைய சொந்த பட்டணம், அவருடைய சொந்த ஊழியக்காரராகிய நம்மளை பார்த்து, தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிற நம்மளை பார்த்து சொல்லுகிறார். முதலாவது யார் வந்து உங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்றாங்களோ, தீர்க்க தரிசனம் சொல்லி இந்த இடத்துல நீங்க தவறு செய்கிறீங்கன்னு சொல்றாங்களோ, அப்படிப்பட்டவங்களை கொலை செய்யாதீங்க. நம்முடைய மிக முக்கியமான விஷயம், நம்மளை குற்றப்படுத்தும் போது திரும்ப அவங்கள குற்றப்படுத்துவோம். நம்மளை சரியில்லைன்னு சொல்லும் போது இவங்க என்ன சொல்றதுன்னு சொல்லி அவங்கள சரி பண்றதுக்கு, அவங்கள பாயிண்ட் அவுட் பண்றதுக்கு முயற்சி செய்வோம். அப்படிப்பட்டவர்களை என்ன பண்ணாதீங்க, கொல்லாதீங்க, அவங்கள பாயிண்ட் அவுட் பண்ணாதீங்க, இது செய்யாதீங்க. நம்ம இடத்துல அது இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கடைசியா சொல்றாரு, எத்தனையோ தடவை உங்களை சேர்த்து கொள்ள, அதாவது கோழி தன் குஞ்சுகளை சேர்த்தது போல என்னுடைய சட்டையின் கீழே உங்களை மறைத்து கொள்ளணும்னு சொல்லி நான் எவ்வளவோ மனதா இருந்தேன், ஆனா உங்களுக்கு அந்த மனசே இல்லை. இதை மாற்றிக்கொள்ள வேண்டும், இதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று சொல்லி அந்த விங்ஸ்ன்னு சொல்றார். அந்த கோழியுடைய ஹென் ஹென்னுடைய விங்ஸ் என்ன குறிக்கிறதுன்னு சொன்னா ஃப்ரீடம் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டி. நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட ஜாலியா ஒரு வாழ்க்கை வாழ்வது ஃப்ரீடம் அல்ல. தேவனுடைய சமூகத்தில் அவருக்கு கீழாக, அவருடைய சமூகத்தில் அவருக்கு அண்டர் the Hen அப்படின்னு சொன்னா அவருக்கு கீழாக அவருக்குள்ளாக இருப்பது ஒரு மிக முக்கியமான ஆவிக்குரிய ஃப்ரீடம், ஆவிக்குரிய விடுதலையை குறிக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மாயமான மாயக்காரராகிய வலையிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். நீங்க அந்த மனதாக இருக்கணும். இதிலிருந்து கட்டாய விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி அதற்காக போராட ஆரம்பிங்க. நிச்சயமாக இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை உள்ள என்ன இருக்கோ அந்த ஜீவனை வெளியில அது பிரதிபலித்து, இப்படிப்பட்ட ஒயிட் வாஷே தேவையில்லை. ஏன்னா உள்ள இருந்து பார்க்கும்போது அந்த கற்கள் உங்களை வெளியில அழகாக காண்பித்து கொடுக்கும். தேவன் நிச்சயமாக இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையிலிருந்து உங்களை காப்பாராக. God bless you.